வணக்கம் நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். இன்றைக்கி என்னென்னா, அன்றைக்கு நாங்கள் பூங்காக்கு போய் வீடியோஸ் எடுத்து போட்டேன் நானே. அப்போ அதோட சேர்த்து நான் வந்து சந்தையை சுற்றி காட்டி ஒரு வீடியோஸும் எடுத்தேன் நான். சரி, அதை நான் வந்து அப்லோட் பண்ண மறந்துட்டேன். ஓகேவா, அதையும் நான் மறந்துட்டேன். ரெண்டு போயிட்டுது, நீங்கள் பெருசான ஆட்கள் பார்க்கல. அதனால நான் திரும்ப அந்த சந்தை வீடியோஸ் நான் போய் காய்கறிட சந்தைக்குள்ளே போய் கிளிநொச்சி சந்தைக்குள்ளே போயிட்டு ம மரக்கறியில் விலையை கேட்டு வீடியோ எடுத்தேன். தான் சந்தையை காட்ட வீடியோ எடுத்தேன். அதுவும் காட்டி மீன் சந்தை. ஆனால் வந்து நான் போனான்ட்டு மீன் வந்து வெள்ளிக்கிழமை தானே போனேன். அதனால் மீன் கடை மீன் வெள்ளிக்கிழமை திறக்க மாட்டாங்க தானே. அதனால் அதில் தான் மீன் செய்கிற இடத்தையும் நான் உங்களுக்கு காட்டி மரக்கறி இட மரக்கறி காய்கறி இடத்தையும் காட்டியிருக்கேன். அந்த வீடியோஸ் இப்போ நான் போட போகிறேன். நீங்கள் பார்த்து முடிச்சா பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சத்தியமாக சொல்ல போனால் இந்த நான் வந்து வட்டக்கச்சியில் கேட்ட விலையை விட சில்லாங்க எங்களோட கிளிநொச்சி சந்தையில் கேட்ட விலை வந்து குறைவாக இருக்குது, கம்மியாக இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து கத்தரிக்காய் அஞ்சு வந்து நம்மளோட வட்டக்கச்சி ஊரில் கத்தரிக்காய் வந்து ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் வந்து கிளிநொச்சியில் வந்து கத்தரிக்காய் வந்து நூறுரூவா அப்படி விலையெல்லாம் இருக்குது. நாங்கள் வீடியோஸாக எடுத்திருக்கேன். இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பேரும் பலிக்கிட்டு போய் கொண்டிருக்கோம். கிளிநொச்சி தான் போகிறோம். போயிட்டு இடத்தை காட்டி வீடியோஸை போடுறோம், நீங்கள் பார்க்குங்கோ. நம்ம ரோட்டுக்கு பஸ் ஏறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. நண்பர்களே நண்பர்களே இவ்விடத்துல தான் பஸ்ஸு நின்று நாங்கள் ஏறுறோம். நாங்கள் இவ்விடத்துல இதெல்லாம் பஸ் வரும். வந்து பிள்ளையார் கோயில், பிள்ளையாரப்பா சங்கம், ஆலமரம் பஸ் அடி. இப்படிதான் பஸ் வரும். போ போ நண்பர்களே, பஸ்ஸால இறங்கிட்டோம். இதான் கிளிநொச்சி டவுன். ஆட்டோ ஆட்டோ வருதுண்டா. இதான் கிளிநொச்சி டவுன் நண்பர்களே, பாருங்க. கச்சான் கடை, எங்க பார்த்தாலும் கச்சானாவே கிடக்கு. பூங்காக்கு போறோம்.
இதால போறது. ஓட வேகத்துல போனா ஓடலாம். நீ போனா வச்சு
ஏய் மூச்சில் இருந்து என் மூச்சை எடுத்து நான் வாழ்ந்து கொள்கிறேன். நண்பர்களே, இது சந்தை, மரக்கறி சந்தை.
F M mode. Bluetooth mode.
ஆ உங்களை எடுக்கலனா பாத்தீங்களா, ஒரே பக்கத்து பக்கத்துல ஒரே மரக்கறிகள் தான் கிடைக்கும்.
Bluetooth.
கீரை, மரவள்ளிக்கிழங்கு.
மரக்கெல்லாம் இருபது ரூபா போகிறோம்.
இது ஒரு அனுப்புறேன்
டிக்டாக்ல எல்லாம் மாறுனீங்களா?
இல்ல, எங்க அக்கா, எங்க அக்கா அது ஒரே பக்கத்து பக்கத்துலே சந்தை.
ஆகா முகத்தை எடுத்துட்டு
வாங்க பேசுறாங்க வேணாம். அண்ணா, மரக்கறியில விலையை சொல்ல முடியுமே? ஆ
என்ன
இது இது கத்தரிக்காய் என்ன விலை போகுது சந்தையில, கிளிநொச்சி சந்தையில?
கத்தரிக்காய் நூறுரூவா,
கால் கிலோ நூறு ரூபாயில ஒரு கிலோ நூறு ரூபாயா? ஒரு கிலோ நூறு ரூபாயா? அப்ப இது அது என்னது, இது போஞ்சிக்கா
கொஞ்சம் கால் கிலோ நூறு.
கால் கிலோ நூறு. அப்ப பெரிய பெரிய வெங்காயம், பம்பா வெங்காயம்.
பெரிய வெங்காயம் இருநூறு. என்ன எடுக்காங்க, பதிலுக்கு அவனை எடுங்க.
கொஞ்சம் நிமித்தி விட்டா அவர்கிட்ட முகம் தெரியும் தானே.
இல்லை இல்லை, அப்படி மோட்டர்லாம் எடுக்க வேணாம், மரக்கறியை மட்டும் எடுங்க.
ஆ சொல்லுங்க நீங்க, அது என்ன விலைக்கு போகுது அது?
பெரிய வெங்காயம் இருநூறுவா கிலோ.
அது
இது இது சின்ன வெங்காயம், இது முந்நூறுரூவா, சில்லறைக்கு நானூறு.
ஓ ஆ தக்காளி பழம்
தக்காளி நானூறு.
நானூறு ரூபாயா? ஒரு கிலோ நானூறு ரூபாயா? ஓகே.
இது என்ன யூடியூப்ல?
ஓ ஓ நெத்தலி இருநூற்றி ஐம்பது ரூபா.
கால் கிலோ
இது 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 என்ன மீ, இது என்ன கருவாடு?
அது திருக்கு கிலோ ஆகணும்.
திரு ஓ இப்போ நீங்கள் கிலோ சொல்லுங்க, ஒரு கிலோ என்ன விலை?
ஒரு கிலோ ஆயிரம் ரூபா நிற்கிறது.
ஆயிரம் ரூபாயா?
ம்
ஆ இந்த இது
இது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாயே இப்படியேவே. ஆ இறால் பேக்கெட், இறால் பேக்கெட்
அரை கிலோ ரெண்டாயிரம், ஒரு கிலோ நாலாயிரம்.
ஆ ஒரு கிலோ நாலு. வேற என்னது? இது என்னது? இது என்ன கருவாடு?
அது திருக்கு.
ஆ திருக்கா. இதுல பாப்பா, இதுல இது என்ன, இது என்னது? இது கட்டச்சம்பல் தானே?
ம் அது அடிச்சிருக்கல.
இது என்ன, இது கட்டச்சம்பல் எவ்வளவு?
இருநூற்றி எண்பது ரூபாயா?
ம்
ஆ, இது வந்து இருநூற்றி எண்பது ரூபா கட்டை சம்பல். பார்த்தீங்களா? வேற என்ன இருக்கு காட்டுங்க.
வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இதான் கூனி இருக்குது,
ஆ என்னது இது? என்னது?
இறால் கூனி.
ஆ, இது இறால் கூலியா? பாத்தீங்களா? எல்லாம் இந்த விலை தான். அங்க உள்ள விட இந்த விலை கூட. இந்த இஞ்சாலே இந்த கருவாடு வச்சு விற்கிறாரு தாத்தா. ஓகே thanks தாத்தா. இஞ்சாலே அதுதான் கிடக்கு. ஆ இல்ல இல்ல நான் வீடியோ எடுக்க நான் எடுத்துட்டேன். நண்பர்களே, இது வந்து மீன் சந்தை. மீன் அது மரக்கறி சந்தை, இது மீன் சந்தை. பூட்டிட்டாங்க நேரத்துக்கு. இந்த வெள்ளிக்கிழமை திறந்திருக்காதானே, இதுதான் மீன் எல்லாம் மட்டும் செய்வாங்க. பாத்துறீங்களா? மணக்குதுப்பா. சரி நண்பர்களே, வீடியோஸ் பார்த்துட்டீங்களா? கிளிநொச்சி சந்தையில வெளியே காட்டிங்களா? நான் காட்டிருக்கேன் பார்த்தீங்களா? வெளியே பார்த்தீங்களா எப்படி சொல்றாங்கன்ட்டு. சில பேர் வந்து வீடியோ எடுக்க விடுறாங்க இல்லை, ஒரு மாதிரி பார்க்குறாங்க, மாதிரி கதைக்கிறாங்க. டிக்டாக் செய்கிறபடியாக மாதிரி கதைக்கிறாங்க. அதனால மரக்கறி சந்தையை தான் காட்டியிருக்கேன். அதாவது அங்கே பல சந்தைக்கு நான் போகல, அதுவும் நான் போடுறேன், எடுத்து போடுறேன். மீன் சந்தையை பார்த்தீங்களா? மீன் சந்தை அதான், அதில் தான் வச்சு மீன் வந்து விற்பாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமைப்படியாக மீன் வெள்ளிக்கிழமை மச்சான் யாருமே சாப்பிட மாட்டாங்கப்படியா கொண்டு வரல. ஓகே நண்பர்களே, நான் காட்டிட்டு இன்னும் இன்னும் அழகழகான வீடியோஸ் நான் போடுவேன். நீங்கள் இந்த வீடியோஸ் முழுத்தா சப்போர்ட் பண்ணு நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணி கொடுத்து ஆள் கொடுத்துருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை எல்லாரையும். பாய்.